ஃபீவருக்கு பேராசிட்டமால் கொடுக்கணும் எல்லாருக்கும் தெரியுங்க. அந்த பேராசிட்டமால் எந்த கண்டிஷனுக்கு கொடுக்கலாம்? ஃபீவருக்கு மட்டும் தரலாமா, இல்லை மற்ற வலிகளுக்கு யூஸ் பண்ணலாமா? அண்ட் எவ்வளோ கொடுக்கணும், எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும்? இந்த மாதிரி நிறைய டவுட் எல்லாருக்கும் இருக்குங்க. ஓகே, இப்போ பேராசிட்டமால் யாருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்பெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். பேராசிட்டமால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே காய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பேராசிட்டமால் தான். இது காய்ச்சலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா காய்ச்சலுக்கும் யூஸ் பண்ணலாம். அண்ட் வலி நிவாரணியாகவும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு வயிறு வலி, கால் வலி, கை வலி, இது மாதிரி பெயின் கில்லராகவும் நீங்கள் வந்து பேராசிட்டமால் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் வரக்கூடிய வலியை குறைப்பதற்கும் நம்ம பேராசிட்டமால் வந்து கொடுக்குறோம். ஸோ இங்கே கீழே அடிபட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுப்பீங்க. கூடவே வலிக்கு வந்து நீங்கள் பேராசிட்டமால் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த கண்டிஷனில் பேராசிட்டமால் தரலாம். ஃபீவரில் பேராசிட்டமால் கொடுக்கலாம். ஸோ ஃபீவர்னு சொல்லி எந்த டெம்பரேச்சருக்கு மேலே இருந்தால் முதல்ல நம்ம ஃபீவர்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வகையாக இருக்குங்க. அதாவது வாயில் தெர்மோமீட்டரை வந்து நீங்கள் வாயில் வச்சு டெஸ்ட் பண்ணும்போது வர டெம்பரேச்சர், அண்ட் ஆம்பிட்டில் அக்கல்ல பார்க்கும்போது வரக்கூடிய டெம்பரேச்சர், அண்ட் குழந்தைங்க வந்து மோஷன் போகிற இடத்துல ஆசன வாய் வழியாக டெம்பரேச்சர் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு டைப்பில் பார்க்கும்போதும் டெம்பரேச்சர் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ரெக்டல் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அதுதான் மோஷன் போகிற இடத்துல தெர்மோமீட்டர் வச்சு பார்க்கக்கூடிய டெம்பரேச்சர். அதில் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேலே இருந்தால் ஃபீவருங்க. இதே ஓரலாக நீங்கள் வாயில வச்சு பார்க்கும்போது வந்து நைன்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்தால் ஃபீவர். இதே நைன்டி நைனுக்கு மேலே ஆம்பெட்டில் பார்க்கும்போது இருந்துச்சு அப்படின்னாலும் ஃபீவர் தான். மோஸ்ட் காமனாக எல்லாரும் வாய் வழியாக தான் தெர்மோமீட்டர் வச்சு பார்ப்பாங்க. ஸோ நைன்டி நைனுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் வந்து அந்த ஃபீவர்னு எடுத்துக்கலாம். பேராசிட்டமால் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பெல்லாம் பேராசிட்டமால் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பேராசிட்டமால் டோசேஜ் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ஆறு மணி நேர இடைவெளியில நீங்கள் பேராசிட்டமால் யூஸ் பண்ணலாங்க. அதாவது ரொம்ப ஃபீவர் அதிகமாக இருக்குது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் ஆறு மணி நேரங்கிறது மினிமமாக குறைந்தபட்ச இடைவெளியா நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் பேராசிட்டமால் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இடைவேளை அதாவது ஒரு நாளைக்கு நாலு டைம் தரணும். இதே நீங்கள் நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுத்தீங்க அப்படின்னா ஆறு டைம் மாதிரி வரும். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் one hour, two hour, three hour அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. Make minimum four hours once தான் நீங்கள் பேராசிட்டமால் யூஸ் பண்ணணும். பேராசிட்டமால் டோசேஜ் வந்து உங்களுக்கு எடையை பொறுத்து தான் இருக்குது, வயசை பொறுத்து கிடையாது. ஸோ குழந்தை வந்து ரெண்டு மாசமா இருந்தால் எத்தனை எம்எல், அஞ்சு மாதம் எத்தனை எம்எல் அப்படி நீங்கள் கேட்கக்கூடாது. ரெண்டு மாதம் குழந்தை வெயிட் எவ்வளோ இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஸோ எப்படி அதை கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ட்டு குழந்தையுடைய எடைங்க, ஃபிஃப்டீன் இன்ட்டு பாடி வெயிட். இப்போ பத்து கிலோ குழந்தை இருக்குது அப்படின்னா fifteen into ten one fifty. So அந்த குழந்தைக்கு ஒரு டோஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி எம்ஜி நீங்கள் கொடுக்கணும். So fifteen into body weight வந்து ஒரு டோசேஜுக்கான கால்குலேஷன். பேராசிட்டமால் நிறைய ஃபார்மில் அவைலபிளாக இருக்குது. என்னது மோஷன் போகிற இடத்துல வைக்கிற மாதிரி சப்போசிட்ரின்னு சொல்லுவாங்க, ரெக்டல் சப்போசிட்ரியாகவும் இருக்குது, சிரப்பாகவும் இருக்குது, டேப்லெட்டாகவும் இருக்குது. குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நீங்கள் சிரப்பு தான் மோஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஒருவேளை டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் ஆக மாட்டேது அப்படிங்கிற டைமில் நீங்கள் வந்து குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்க, வாமிட் பண்ணிட்டே இருக்காங்க, அதை டாலரேட் பண்ண முடியல, ஓரலாக டாலரேட் பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் ரெக்டல் சப்போசிட்ரி மோஷன் போகிற இடத்துல ஆசன வாய் வழியாக நீங்கள் பேராசிட்டமால் மாத்திரை வந்து வச்சு விடலாம்.
அதுவும் இல்லை அப்படின்னா ஐஎம் ஐவி யூஸ் கூட பேராசிட்டமால் இருக்குது. நம்ம காமனாக வீட்டில் யூஸ் பண்ணுறது paracetamol syrup and rectal suppository use பண்ணலாம். அண்ட் பெரியவங்க வந்து டேப்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேராசிட்டமால் சிரப்பில் என்ன எம்எல் எவ்வளோ எம்ஜிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்து வாங்கணும். ஸோ இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த சிரப்பில் பி டூ ஃபிஃப்டின் போட்டிருக்கு, அதாவது two fifty M G. Two fifty M G அப்படிங்கிறது வந்து five M L. So each five M L contains two fifty M G. அப்போ ஒன் எம்எல்ல ஃபிஃப்டி எம்ஜி இருக்குன்னு அர்த்தம். நம்ம குழந்தைக்கு பார்த்தா டென் கேஜி குழந்தைக்கு ஒன் ஃபிஃப்டி எம்ஜி கொடுக்கணும். ஸோ ஒரு எம்எல்ல ஐம்பது எம்ஜி அப்படின்னா மூணு எம்எல் நீங்கள் அந்த குழந்தைக்கு தரணும். ஸோ டூ ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா three M L every six hours, ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் த்ரீ எம்எல் தரணும். நீங்கள் பேராசிட்டமால் வாங்கும் போது ஒவ்வொன்றும் அளவு பார்த்து வாங்கணும். இது வந்து டூ ஃபிஃப்டி ஃபார்மில் அவைலபிள் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட்லேயும் அவைலபிள் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி எம்ஜி இருக்குது. நிறைய பிராண்ட் இருக்குது. எந்த பிராண்ட் எடுத்தாலும் பேராசிட்டமாலோட ரேட் வந்து ஒரு forty five to fifty rupees தான் வரும். நம்ம காஸ்ட்லியாக சிரப்பு வாங்கணும், கம்மியாக வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா பேராசிட்டமால் பிராண்டே மோஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ள தான் வரும். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் வாங்கிக்கலாம், எல்லாமே பேராசிட்டமால் தான். நீங்கள் அந்த அளவில் தான் மெயினாக நீங்கள் செக் பண்ணி வாங்கணும். டூ ஃபிஃப்டியா, ஒன் டுவெண்ட்டியா, ஃபைவ் ஹண்ட்ரடா என்னங்கிறத பார்த்து வாங்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது லெஸ் தேன் டென் மந்த்ஸ், ஒரு வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் நாலு எம்எல் அஞ்சு எம்எல் அதிகமாக கொடுக்க முடியாது. ஸோ அந்த டைமில் நீங்கள் பேராசிட்டமால் வந்து ட்ராப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ட்ராப்ஸில் வந்து எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன் எம்எல்ல ஹண்ட்ரட் எம்ஜி. ஸோ ஈச் எம்எல்ல ஹண்ட்ரட் எம்ஜி இருக்குங்க. ஸோ நம்ம இது மற்ற சிரப்லாம் பார்க்கும்போது ஒன் எம்எல் ஃபிஃப்டி எம்ஜி அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது வந்து அஞ்சு எம்எல் பத்து எம்எல் வந்து பெரிய குழந்தைக்கு கொடுக்க வேண்டியது. இது ஒன் எம்எல்லே உங்களுக்கு ஹண்ட்ரட் எம்ஜி வந்துடும். ஸோ டென் கேஜி பாப்பாக்கு ஃபிஃப்டின் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி எம்ஜி. அப்போ இதை ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுத்தா போதும். அந்த மாதிரி லெஸ் தேன் டென் மந்த்ஸ் பேபிஸ்க்கு நீங்கள் பேராசிட்டமால் ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே ஃபைவ் கேஜி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபைவ் இன்ட்டு ஃபிஃப்டின் எவ்வளோ, seventy five. So seventy five அப்படிங்கும்போது ஒன் எம்எல்ல ஹண்ட்ரட்னா ஒரு point seven. So seven M L அந்த ட்ராப்பரில் நீங்கள் seven M L point seven M L நீங்கள் எடுத்து குழந்தைக்கு ஒரு டைம் கொடுத்தா போதும். எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அதிகமாக ஃபீவர் இருக்கும்போது மினிமம் என்றால் எவ்ரி ஃபோர் ஹவர்ஸ் கொடுக்கலாம். இல்லை நார்மலாக தான் இருக்க டெம்பரேச்சர் ஒரு hundred ninety nine ninety nine point five இருந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் ஹவர்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த பேராசிட்டமால் இதில் சிரப் ஃபார்ம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து டேப்லெட் ஃபார்ம். ஸோ ஒரு மோர் தென் தேர்ட்டி கேஜி அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் paracetamol five hundred M G and six hundred M G டேப்லெட்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெக்டல் சப்போசிட்ரி பேராசிட்டமால். ஸோ இதில் உங்களுக்கு eighty M G one seventy M G இந்த மாதிரி எம்ஜியில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி குழந்தையுடைய ஆசனவாய் பகுதியில் வச்சு விடலாம். குழந்தை வாய் வழியாக பேராசிட்டமால் டாலரேட் பண்ணாத குழந்தைங்களுக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணலாம், அதிகமான டெம்பரேச்சர் இருக்கும் போது. ஸோ இந்த பேராசிட்டமால் தவிர வேறு என்னெல்லாம் ஃபீவர் கம்மி பண்ண யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெபிட் ஸ்பாஞ்சிங். டெபிட் ஸ்பாஞ்சிங்னா என்ன, ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிட்டு அதை ஒரு லியூக்வாம் வாட்டர், அதாவது மிதமான சுடு, ரொம்ப சுடுதண்ணியை வச்சு நீங்கள் அதை தொட்டு வச்சு துடைக்கக்கூடாது. அது ரொம்ப சில்லுன்னு பைப் வாட்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக நம்ம குடிக்கிறதுக்கு வச்சிருப்போம்ல temperature, normal warm water, lukewarm water எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் ஒரு காட்டன் டவலை நல்லா நனைச்சி புழிஞ்சிட்டு அதை வச்சு நீங்கள் குழந்தைக்கு ஃபுல்லாக ஸ்பஞ்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஈரத்தை வச்சு தொடச்சுட்டே இருக்கணும். அந்த மாதிரி துடைக்கிறது மூலமா குழந்தையோட உடம்புல இருக்க ஹீட் வந்து அந்த ஈரத்துல அப்சர்வ் ஆகி குழந்தைக்கு டெம்பரேச்சர் கம்மியாகும். ஸோ குழந்தைக்கு டெம்பரேச்சர் அதிகமாக அதிகமாக பிரெயினுக்கு சிக்னல் போயிட்டு குழந்தைக்கு ஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதை தான் நம்ம ஃபெப்ரைல் சீஷர்னு சொல்லுவாங்க. ஸோ டெம்பரேச்சர் அதிகமாகனால குழந்தைக்கு வர சீஷர் பேரு ஃபெப்ரைல் சீஷர். இதை வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்க எவ்ரி டைம் ஃபீவர் வந்த உடனே டெபிட் ஸ்பாஞ்சிங் பண்ணணும் அண்ட் பேராசிட்டமால் கரெக்டான டோஸில் கொடுத்துடணும். கொடுத்துட்டு இமீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பீடியாட்ரிஷனை கரெக்டாக காமிக்கணும். ஒன்ஸ் ஃபெப்ரைல் சீஷர் வந்துருச்சு அப்படின்னா எவ்ரி டைம் அந்த குழந்தைக்கு நீங்கள் பேராசிட்டமால் கொடுக்கும்போது அந்த ஃபிட்ஸுக்கான மாத்திரையும் சேர்த்தி ஃபர்ஸ்ட் டேவே ஒரு டைம் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஃபீவர் ஆரம்பிச்ச உடனேவே பேராசிட்டமால் வித் அந்த ஃபிட்ஸ் டேப்லெட் ரெண்டுமே கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அந்த ஃபிட்ஸ் டேப்லெட் ஒரு மூணு நாள் வரைக்கும் அந்த குழந்தைக்கு கண்டினியூ பண்ணணும். இந்த ஃபீவர் வந்தால் வரக்கூடிய ஃபிட்ஸ் அப்படிங்கிறது ஃபெப்ரைல் சீஷர் வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைக்கு மோஸ்ட் காமனுங்க. ஸோ அஞ்சு வயசுக்கு கீழே உங்கள் வீட்டில் குழந்தை இருக்காங்க அப்படின்னா இம்மீடியட்டாக ஃபீவர் வந்த உடனே பேராசிட்டமால் கொடுத்துருங்க, டெபிட் ஸ்பாஞ்சிங் பண்ணிருங்க அண்ட் ஹைட்ரேஷன், குழந்தைக்கு நிறைய நீர் ஆகாரங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உடம்பு ஹைட்ரேட்டாக வைக்கிறது மூலமா டெம்பரேச்சர் அளவை நம்ம கம்மி பண்ணலாம். ஸோ ஃபிட்ஸ் வந்திருக்கு, ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ஆஃப் ஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கான மாத்திரையுமே நீங்கள் ஃபீவர் வந்த first day first dose paracetamol கொடுக்கும்போது சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஓகே, இந்த பேராசிட்டமால் இப்படி ஆறு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு தடவை அடிக்கடி கொடுத்துட்டே இருக்கிறனால ஓவர் டோஸ் ஆயிருமா மேடம், இதனால என் குழந்தைக்கு சைட் எஃபெக்ட் நிறையா வருது அப்படின்னு நான் பயந்துட்டு சரியா கொடுக்கல, ஸோ ஃபீவர் கம்மி ஆயிடுச்சு, ஸோ காலைல கொடுத்து மறுபடியும் நைட்டு தான் கொடுத்தேன், அது தப்பு. அதாவது நீங்கள் fifteen M G per K G per டோஸுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஆறு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கும்போது ஒரு நாளைக்கு நாலு டைம் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். ஸோ இப்போ ஃபோர் டைம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது maximum sixty M G per K G per day தான் நமக்கு வருங்க ஃபிஃப்டீன் எம்ஜி கால்குலேட் பண்ணால். இல்லை ஒவ்வொரு நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன வரலாம், ஒரு நைன்டி எம்ஜி பர் கேஜி வரலாம். ஸோ இந்த டோஸ்ல உங்க குழந்தைக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓவர் டோஸ் அப்படிங்கிறது one fifty M G per K G, அதாவது ஒரு நாளுக்கே நீங்கள் மொத்த டோஸ் கால்குலேட் பண்ணும்போது ஒன் ஃபிஃப்டி எம்ஜி பர் கேஜிக்கு அதிகமாக இருக்கு and two hundred M G per K G வருது பர் டே அப்படிங்கும் போது தான் பேராசிட்டமால் டாக்ஸிசிட்டி வரும். ஸோ பேராசிட்டமால் டாக்ஸிசிட்டி ரொம்பவே மோசமான விஷயம் தான், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டோசேஜ் அளவாக கொடுங்க. ஒன் டுவெண்ட்டி எம்ஜியில் ஃபைவ் எம்எல் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் தவறுதலாக மாறி போய் அதை நீங்கள் டூ ஃபிஃப்டி எம்ஜியோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜியோ குழந்தைக்கு கொடுத்துடக்கூடாது. குழந்தையோட லிவர் வந்து இனிஷியலாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்போ தான் டெவலப் ஆக ஆரம்பிச்சுட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் பேராசிட்டமால் ஓவர் டோஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக கல்லீரலில் பாதிப்பு வரும். எல்லாருக்குமே பேராசிட்டமால் டாக்ஸிசிட்டி அப்படின்னாலே நமக்கு கல்லீரல் தான் பாதிக்கும். அதனால கரெக்டான அளவில் சரியா எடை பார்த்து குழந்தையோட எடை எவ்வளவோ, இப்போ ரெண்டு மாசத்துல கொடுத்த அதே டோஸை நீங்க ஏழு மாசத்துல குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தை வளர வளர வெயிட் அதிகமா இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து டோசேஜ் அதிகமாக தேவைப்படும். இல்லை பெரிய பையனுக்கு கொடுக்குற இப்போ அஞ்சுக்கு அஞ்சு வயசு பையனுக்கு கொடுக்குற அதே பேராசிட்டமால் டோஸை நீங்க ஒரு வயசு குழந்தைக்கு கொடுக்கக்கூடாது. ஸோ பேஸ்ட் ஆன் வெயிட் மட்டும்தான். சேம் ஏஜ்ல ரெண்டு குழந்தைங்க, ஒரு குழந்தை ரொம்ப ஒல்லியா இருக்கும், ஒரு குழந்தை ரொம்ப குண்டா இருக்கலாம். ஸோ சேம் ஒரே வயசு தானேன்னு சொல்லி அதே டோஸ் நீங்கள் கொடுக்கக்கூடாது. வெயிட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்கணும். ஸோ டோசேஜ் அதிகமாயிடுச்சு அப்படின்னா டாக்ஸிசிட்டி வந்துடும். டாக்ஸிசிட்டி பேராசிட்டமால் டாக்ஸினால கல்லீரல் செயல்பாடு வந்து கம்மியாயிரும். நிறைய கேசஸ் பேராசிட்டமால் டாக்ஸின் நிறைய அட்மிட் ஆகுறாங்க. கல்லீரலுடைய ஃபங்க்ஷன் கம்மியாயிட்டு எல்எஃப்டியில் நிறைய டீரேஞ்ச்மெண்ட் இருக்கும். நாலஞ்சு அட்மிஷன் பண்ணி அதுக்கான ஸ்பெசிஃபிக் ஆன்டிடோட்னு சொல்லுவாங்க, அந்த மருந்துகள்லாம் ஏற்றி தான் சரி பண்றாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிடுச்சு, பேராசிட்டமால் டாக்ஸின் எக்ஸ்ட்ரீம் ஆயிடுச்சு அப்படின்னா லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கல்லீரல் வந்து வேற மாத்திரை மாதிரி போக வாய்ப்பு இருக்கு. அதனால பேராசிட்டமால் டோசேஜ் எப்பவுமே கவனமாக இருந்துக்கணும். ஓகே, இப்போ ஒரு பாட்டில் வாங்குறோம், வாங்கி அதை நீங்கள் எனக்கு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டீங்க. இதே பாட்டில் இன்னும் இப்போ நெக்ஸ்ட் வீக் ஃபீவர் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு பெரிய பையனுக்கு ஃபீவர் வந்திருக்கு, அந்த பையனுக்கு அதே டோசேஜ் அளவு கொடுத்துக்கோங்க. பட் அதே பாட்டில் யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைம் ஒரு பாட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப் டு ஒரு twenty to thirty days, one month வரைக்கும் நீங்கள் அந்த பாட்டில் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பாட்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா எக்ஸ்பைரி வந்து மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் போட்டிருக்கு. ஸோ ஓப்பன் பண்ணாத பாட்டில், இந்த லிட்டு வந்து இந்த கேப் ஓப்பனே பண்ணல அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த பாட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா within one month twenty to thirty டேஸ்க்குள்ளே நீங்கள் அதை யூஸ் பண்ணிடணுங்க. எவ்ரி டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக நீங்கள் இந்த கேப்பில் கொடுக்குறீங்க அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க.